Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். சுற்றுலா பயணிகளிடம் பணம் நகை கொள்ளையிட்ட நபரை காத்தான்குடி போலீசார் கைது. இனி விரிவான செய்திகள். உள்நாட்டு சுற்றுலா பயணிகளிடம் நகைகள் மற்றும் பணம் என்பவற்றை கொள்ளையிட்ட நபர் ஒருவரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி AMSA Rahim தெரிவித்தார். காலி ஜிந்தோட்டையைச் சேர்ந்த 30 பேர் கொண்ட சுற்றுலா குழுவினர் காத்தான்குடி சுற்றுலா விடுதியொன்றில் தங்கியிருந்த போது சுற்றுலா விடுதியின் மதில் மேலால் உள்ளே நுழைந்து சுற்றுலா பயணிகளின் கைப்பையில் இருந்த பணம் மற்றும் அவர்களிடமிருந்த நகைகளை கொள்ளையிட்ட நபர் ஒருவரையே போலீசார் இவ்வாறு கைது செய்துள்ளனர். 37,500 ரூபாய் மற்றும் 15,000 ரூபாய் பணம் என இருவரிடமும் மேலும் சிலரிடம் நகைகளையும் கொள்ளையிட்டதுடன் மேலும் பலரிடம் அவர்கள் அணிந்திருந்த நகைகளையும் கொள்ளையிட்டுள்ளமை, நகைகளை வாழைச்சேனையிலுள்ள நகைக்கடை ஒன்றில் விற்பனை செய்துள்ளதுடன் விற்பனை செய்த பணம் மற்றும் கொள்ளையிட்ட பணம் ஆகியவற்றுக்கு சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை வாங்கி பாய்வித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீதமிருந்த இரு தங்க நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். 43 வயதுடைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான நபரை இச்சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று அவர் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.